திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் அலட்சியம். செய்தி சேகரிக்க வீடியோ எடுத்த செய்தியாளர் மீது புகார். திருப்பத்தூரில் பரபரப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த ஆதிபூர் பகுதிகளில் இருந்து ஷேர் ஆட்டோ மூலம் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக இளம்பெண் புவனா வயது இருபத்தி ஐந்து என்பவரை அவரது உறவினர்கள் அழைத்துச் சென்றுள்ளனர். அந்த பெண் நிற்கக்கூட முடியாத நிலையில் மருத்துவமனைக்கு சென்றபோது அவரை ஆட்டோவில் இருந்து அழைத்துச் செல்ல வீல்சேர் மற்றும் ஸ்ட்ரக்சர் இல்லாத காரணத்தால் பத்து நிமிடம் ஆட்டோவிலே இருந்துள்ளார். வீல் சேர் எடுத்து வாருங்கள் என்று எதிர்பார்த்து காத்திருந்த பிறகு அவரது உறவினர்கள் நாமே தூக்கிச் செல்லலாம் என்று நினைத்து தட்டு தடுமாறி அழைத்துச் சென்றுள்ளனர். மருத்துவமனை உள்ளே சென்ற பொழுது அவரை கவனிக்காமல் மருத்துவர்கள் இருந்துள்ளனர். இது குறித்து தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் வீடியோ எடுத்துள்ளார். அப்பொழுது அங்கு பணியில் இருந்த மருத்துவர் இங்கு வீடியோ எடுக்கக்கூடாது, யாரிடம் நீங்கள் அனுமதி வாங்கினீர்கள் என்று கேட்டு இவர் மீது புகார் அளிக்கிறேன், பேப்பர் கொடு என்று மருத்துவர்கள் ஆரம்பிக்க மேலும் அங்கு சென்ற செய்தியாளர் மருத்துவமனையில் எங்கெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது, எங்கு எடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். ஒரு நோயாளி முடியாமல் வந்தால் அவருக்கு சிகிச்சை அளிக்காமல் இப்படி அலட்சியமாக இருந்தால் கூட எடுக்கக்கூடாதா என்று கேள்வி எழுப்பிவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டனர். தான் சிகிச்சை அளிப்பது தாமதம் ஆன விஷயம் வெளியில் வந்தால் பிரச்சினை தான் என்று எண்ணி அந்த பிரச்சனையில் இருந்து தப்பிக்க செய்தியாளர் மீது பணி பெண் மருத்துவர் புகார் அளித்துள்ளார். மருத்துவமனையில் புறநோயாளி சீட்டு வாங்க ஆள் கூட இல்லாத நிலையில் தனியார் நிறுவனம் மூலம் பணியில் அமர்த்தப்பட்ட செக்ரட்டரி புறநோயாளி சீட்டு வழங்குகிறார். இதையெல்லாம் சுட்டிக்காட்டி செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்கள் மீது புகார் அளித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கூட்டிட்டு வா சீக்கிரமா. இங்க பாருங்க, தயவு செஞ்சு எடுக்காதீங்க, சொல்றதை கேளுங்க. எந்த எந்த பேப்பர் பண்ணீங்க?
Sathyam T V reporter madam.
Sathyam T V ரிப்போர்ட்டரா?
ம் மகேஷ்.
பேர் என்ன? ம், சரி. பெருமா, ஒரு பேப்பர் எடுத்துட்டு வா, கம்ப்ளைண்ட் எழுதலாம் அவர் மேல. சரி, ஓகே.
ம்
நான் எவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன், அனுமதி இல்லாம எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு.
எங்க மேடம் அனுமதி வாங்கணும் எங்களுக்கு சொல்லுங்க. ரெஸ்ட்ரிக்ட் ஏரியா எது, எங்கெங்க எடுக்கக்கூடாது?
சிஎம்ஓ, சீஃப் மெடிக்கல் ஆபீசர்.
இல்ல இல்ல, செய்தி எங்கெங்க எடுக்கக்கூடாது, வீடியோ எங்கெங்க எடுக்கக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்க சொல்லி கொடுத்தா எங்களுக்கு தெரியுமா?
அவளை பெட்ல படுக்க வச்சு ஒரு லைன் ஒன்று நான் உள்ள கூட்டிட்டு வார்டுக்குள்ள கூட்டிட்டு போங்க, வார்டுக்குள்ள கூட்டிட்டு போங்க.
சரி மா, இங்க பாருமா. ஏய் அம்மா, இங்க பாரு.
வார்டுக்குள்ள கூட்டிட்டு போங்க.
ஏய், இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருமா. எந்திரி, எந்திரி, மேல எந்திரி. விடுங்க. சூர்யா, அங்க உள்ள இருக்கு வீல்சேர்.
இல்ல, உள்ள இருக்குல்ல.